வீரா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மா
மாறன் திரும்பி பார்க்குறாங்க. என்னது ஆப்போசிட் பார்ட்டி மாலைங்கையுமா வந்துட்டு இருக்குதே அப்படின்னு பார்க்குறாங்க. பக்கத்து ஜவுளி கடைக்காரர் உள்ள வர்றாங்க.
மாறா
எப்படிடா இருக்கேங்கிறாங்க. வாங்க ஐயாங்கிறாங்க. டேய், அந்த பொண்ணுக்கு கல்யாணம்னு நினச்சி நான் உன் கல்யாணத்துக்கு வராமல் விட்டுட்டேன்டா. அப்புறம் தான் தெரிஞ்சது உனக்கு கல்யாணம் முடிஞ்சதாமே, அந்த பொண்ணு கழுத்துல நீ தான் தாலி கட்டினியாமே. ஐயோ, ஒரு நாளைக்கு எத்தனை தான் ஸ்பீடு பிரேக்கரோ தெரியலையே அப்படின்னு மாறன் மனசுக்குள்ள நினச்சிக்கிறாங்க. என்னடா மாறா, சரிடா சரிடா, வைக்கப்பட்டதெல்லாம் போதும், நான் இந்த கடையில் நடக்கிறது தான் கண்ணாடி வச்சு நான் பார்த்துட்டே இருக்கேன், கண்ணு வாங்காம அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருப்பியே, நீ அதிர்ஷ்டக்காரன் தாண்டா போடா.
வெச்சனு ஐயா
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஏங்கிறாங்க. ம், இன்னைக்கு மிதி கன்ஃபார்ம் அப்படின்னு வீராவை பார்த்து நினைக்கிறாங்க. டே இதை புடிடா அப்படின்னு கொடுக்குறாங்க மாலையை.
ஐயே
எதுக்குங்க இதெல்லாங்கிறாங்க. அட புடிடா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏ அந்த மாலையை வையி, உன் கழுத்துல நீயே போட்டுக்கிறக்கா நான் பார்க்கறக்கு வந்தேன், அந்த பொண்ணு பேர் என்னடாங்கிறாங்க. வீராங்கிறாங்க. ஏமா வீரா இங்க வான்னு கூப்பிடுறாங்க. வீராவும் எழுந்திரிச்சு வராங்க.
இந்த
அம்மா இந்த மாலையை படி ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்குங்க, நான் தான் உங்க கல்யாணத்துக்கு வரலையில, அதனால ரெண்டு பேரும் மாலையை மாத்தி உங்க கல்யாணத்தை பார்த்த மாதிரி இருக்கட்டும், மாத்திக்கோங்கிறாங்க.
இத
இதெல்லாம் எதுக்கு வேண்டாம் விடுங்களேன்னு ராகவன் சொல்றாங்க. ராகவா நீ சும்மா இரு, எனக்கு ஏற்ற மாதிரி கடையை போட்டிருந்தாலும் அப்போ மாறன் எனக்கு எவ்வளவு உதவி பண்ணியிருக்கான் தெரியுமாங்கிறாங்க.
அவன்
கல்யாணத்தை நான் பார்த்துருக்கணும், பார்க்காம மிஸ் ஆயிட்டுது. டே மாறா நீ முதல்லயே என்கிட்ட சொல்லியிருக்கலாமல்லன்னு கேட்குறாங்க. ஐயா பிளான் பண்ணியெல்லாம் இந்த கல்யாணம் நடக்கல, கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுங்கிறாங்க மாறன். எது நீயா பிளான் பண்ணல, ஏண்டா தாலியை பாக்கெட்லயே வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சியாடான்னு வீரா நினைக்கிறாங்க.
ஜவுளி
கடைக்காரரும் கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிடுறாங்க. எது பிளான் பண்ணலையா, அப்ப தாலி எங்கிருந்து வந்ததுன்னு கேக்குறாங்க. அதுங்க ஐயா முன்னாடியே வாங்கி வச்சுட்டேங்கிறாங்க. ஏண்டா நீயா பிளான் பண்ணல, தாலியை வாங்கி வச்சுக்கிட்டு தானே நீ சுத்திட்டு தெரிஞ்சிருப்பேங்கிறாங்க.
ஐயோ
ஐயோ கரெக்டா கேட்டுட்டாரே அப்படின்னு நினைக்கிறாங்க மாறன். சரி சரி ஆனதாகி போச்சு, இப்போ ஏன் முன்னாடி ரெண்டு பேரும் மாலையை மாத்திக்கோங்கிறாங்க. ஐயா அதெல்லாம் வேண்டாமேங்கிறாங்க. பரவாயில்ல போடுங்கிறாங்க வீரா. ஐயோ போடலினாலும் திட்டுவாளே, சரி போட்டுருவோம் அப்படின்னு மாறன் வீரா கழுத்துல மாலையை போடுறாங்க.
ஏமா
நீயும் மாறன் கழுத்துல மாலையை போடுங்கிறாங்க. மாறன் கழுத்துல மாலையை போடுறாங்க. போட்டோக்கார தம்பி எங்க போட்டோ எடுங்கங்கிறாங்க. ஐயா நீங்களும் பக்கத்துல வந்து நில்லுங்கன்னு கூப்பிடுறாங்க. பக்கத்து ஜவுளி கடைக்காரரும் வந்து நிக்கிறாங்க. போட்டோ எடுக்கிறாங்க.
போட்ட
எடுத்து முடிச்சதும் கையில கவர் வச்சிருக்காங்க. ரெண்டு பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு கவர் கொடுக்குறாங்க. சரி இந்த வாரத்துல ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன், ரெண்டு பேரும் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்க, ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு, சரி நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜவுளி கடைக்காரர் அங்கிருந்து போறாங்க.
இந்த மா
மாலை சென்டிமெண்ட் நம்மளை விட்டு போகாது போல இருக்கு, காலத்துக்கும் நம்ம மாலையும் கையுமா தான் இருக்கணும் போல இருக்குங்கிறாங்க. ம் அப்படின்னு வீரா முறைக்கிறாங்க. அண்ணா நீ இன்னும் இங்கேயே நிற்கிறியா, அக்கா லுக்குட்டுட்டு போறாங்க தெரியலையாங்கிறாங்க. ஆமாண்டா வேலையை மட்டும் கரெக்டாக செய்யாதீங்க, இதையெல்லாம் மட்டும் கரெக்டாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
மாறன்
மாறன் என்ன சொல்ல போறாளோன்னு வீரா பக்கத்துல போறாங்க. ஏண்டா இது உன் வேலை தானே, என் என்னடா லூசான்னு கேட்குறாங்க. ஏய் நான் என்ன லூசா, திரும்ப திரும்ப இதையே செஞ்சுட்டு இருக்கிறக்குங்கிறாங்க மாறன்.
ஆமா
யார் அந்த ஆளுன்னு கேட்குறாங்க வீரா. எதிர்த்த மாதிரி ஜவுளி கடை வச்சிருக்காரு அவரு தான் இவருங்கிறாங்க. ஏண்டா இவரு நம்ம தொழிலுக்கு போட்டியே எதிர்த்தாப்புல ஜவுளி கடை வச்சிருக்காரு, இவரு நம்ம மாலை போட்டு கல்யாணத்தை பார்க்க இவரு ஆசைப்படுறாரான்னு கேட்குறாங்க வீரா.
ஐ
ஐயா சாமி இதை நம்புறீனாலும் இதுதாம்மா நிஜம், என் மேல இருக்கிற பாசத்தால் அவர் இப்படி எல்லாம் பண்றாருங்கிறாங்க மாறன். டேய் போய் சொல்லிக்கிட்டே இருக்காத, எல்லாத்தையும் நம்ப வச்சு கழுத்து அறுக்கிறவன் தாண்டா நீ, எல்லாத்தையும் நம்ப வச்சு ஏமாத்துற மாதிரியே என்னையும் நினைக்காதீங்கிறாங்க வீரா.
எல் ஊ
பத்தி என்னங்கிறது எனக்கு தெரியாதா, இங்க பாரு மாறா, நீ நினைக்கிறது இந்த ஜென்மத்துல நடக்கவே நடக்காது, கடைசி வரைக்கும் நீ இந்த கோரப்பையில தான் படுக்க போற, முதல்ல தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு வீரா அங்கிருந்து போறாங்க.
சரி
சரி நான் கோரப்பையிலேயே படுத்துக்கிறேன், இருந்தாலும் நீயா ஆசையா வந்து என்ன கட்டி பிடிச்சி படுக்க போற பாரு, என்னதான் இருந்தாலும் இதுவும் ஒரு ஜாலியா த்ரில்லா தான் இருக்கு. ஆனா அவ சொன்ன மாதிரி அவ வீட்டுக்கு கல்யாணமாகி போயிருந்தா தேவதாஸ் மாதிரி விட ஜாஸ்தியா தாடியை வளர்த்திட்டு சுத்திட்டு தெரிஞ்சிருப்போம், அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
இதை
அந்த இடத்துக்கு வீரா வந்துடுறாங்க.
கண்டிப்பா
ஒரு நாள் அதுவும் நடக்குண்டா போடா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நீ அங்க பார்த்து போமாங்கிறாங்க. போறேன் போடான்ட்டு போறாங்க வீரா.
கண்
கண்மணியும் ராஜேஷோட அம்மாவும் ஏதோ தந்திரம் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துக்கு ராமச்சந்திரன் வர்றாங்க. டே வராரு வராருன்னு பேசிக்கிறாங்க.
வரட்டு வரட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாங்கிறாங்க. ராமச்சந்திரனும் வந்துட்டாங்க. ஐயா கண்மணி ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்றதுக்கு சங்கடப்படுறாங்கிறாங்க. என்னம்மா கண்மணி என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன தயக்கம் அப்படிங்கிறாங்க.
மணி
இல்ல தப்பா எடுத்துக்காதீங்க மாமா, பையன் என் தங்கச்சி கழுத்துல கட்டாய தாலி கட்டியிருக்காங்க.
உங்க
அதனால இந்த ஏரியா ஜனமும் சரி சொந்த பந்தங்களும் சரி ரொம்ப மோசமா தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டீங்க, என்னதான் வீட்டுக்குள்ள அவங்கள ஒதுக்கி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாலும் அதனால எனக்கு நிறைய சங்கடத்தை உருவாக்குதுங்கிறாங்க.
இன்னைக்கு இருக்காங்க. அது
அதனால உனக்கு என்னம்மா பிரச்சனைன்னு கேக்குறாங்க ராமச்சந்திரன்.
அவ
என்னோட தங்கச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறோம், ஆனா பேச முடியறது இல்ல, போக முடியல, மனசு ரொம்ப கஷ்டப்படுது மாமா. அதுவும் தவிர வெளியில இருக்கிறவங்க உன் தங்கச்சிக்கே கட்டாய தாலி கட்ட வச்சுட்டீங்களே அப்படின்னு என்னைய அசிங்கமா பேசுறாங்க மாமாங்கிறாங்க கண்மணி.
இ
இதை விட மட்டமாவும் பேசுறாங்க. இப்படி ஒரு பேருக்காகவா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம் மாமா?
கண்
கண்மணி சொல்றதும் சரிதாங்க ஐயா, அவ இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு எல்லாம் புரியுங்கிறாங்க ராஜேஷோட அம்மா.
அதுவும்
சரிதாம்மா, கண்மணி இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா அதுவும் சரிதான். ஆனா வீரா இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா நான் எடுத்த முடிவு தான் சரிங்கிறாங்க ராமச்சந்திரன். வீரா என்னதான் இருந்தாலும் மாறனை ஏத்துக்கிட்டாலும் அந்த கோவம் எனக்கு குறையாது. ஆனா வீரா மேல இருக்கிற மரியாதை, பாசம், அன்பு இதுவும் என்னைக்குமே குறையாதுமா. இப்ப அவங்கள நான் வீட்டுல வச்சிருக்கிறதே வீராவோட பாதுகாப்புக்கு தானுங்கிறாங்க. வீராவுக்கு என்ன பாதுகாப்பு?
அவ
தைரியமானவ, எங்க இருந்தாலும் பொழைச்சுக்குவான்னு சொல்றாங்க கண்மணி.
அவ
தைரியமான பொண்ணுதான், எங்க இருந்தாலும் பொழைச்சுக்குவா. ஆனா என் பையன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லையே, அவன் ஒரு குடிகாரன், அவன் குடிச்சிட்டு எந்த நேரத்துல என்ன செய்வான்னு தெரியாது. இப்போ அவங்கள நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டேன்னா குடிகாரனும் வீராவும் ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டு வீராவை ஏதாவது செஞ்சுட்டானா யாருமா பொறுப்பேற்றுக்கிறது?
அந்த அதுக்கு
ஏற்கனவே அவனால ரெண்டு பேர் சாவு கொடுத்த ரிஸ்க் எடுக்க நான் தயாரா இல்லை.
அந்த என்ன
என்னோட மரியாதை, கௌரவம் இது எல்லாம் தாண்டி வீராவோட பாதுகாப்பு தான் எனக்கு முக்கியம். அந்த அக்கறையிலையும் வீராவோட பாதுகாப்புக்கு தான் இந்த வீட்டுல நான் வச்சிருக்கேன். ஆனா நீ எதுவும் தப்பா நினைச்சுக்காதமா. எந்த சூழ்நிலையிலையும் வீராவை இந்த வீட்டை விட்டு நான் வெளியே அனுப்பவே மாட்டேங்கிறாங்க. இதுதான் என்னோட ஒரே முடிவுன்னு சொல்லிட்டு போறாங்க ராமச்சந்திரன். கடையில வீரா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மாறன் வீராவை பாக்குறாங்க. வரும்போது ஜோடியா வந்தோம், இப்ப திரும்பி போகும்போது நம்ம கூட வருவாளா வரமாட்டாளா, இல்ல விட்டுட்டு போனா அப்பா ஏற்கனவே இங்க எல்லாரும் செத்து சொன்னதுக்கே சரியான கோவத்துல எதுக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு கிளம்புவோன்னு மாறன் வந்துட்டு இருக்காங்க.
வாழ் இருக்கா
வீரா ஏங்க கொஞ்சம் நில்லுங்க, நான் பேக் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன், நீங்க பாட்டு கிளம்பி போயிட்டு இருக்கிறீங்களேங்கிறாங்க. இல்ல நீ சின்சியரா வேலை பார்த்துட்டு இருந்த வெளியில வெயிட் பண்ணலான்னு நினைச்சேங்கிறாங்க மாறன்.
அதான்
இல்லைங்க நானும் கிளம்பி போற வழியில அப்படியே சாமி கும்பிட்டு பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு போகணுங்கிறாங்க.
போயிட்டேன்
எது கோயிலுக்காங்கிறாங்க மாறன்.
அண்ணே
கோயிலுக்கு கூட்டி போய் அக்கா உங்க கையால பூ வாங்கி வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, அது கூட உங்களுக்கு புரியலையாங்கிறாங்க.
ஆ
ஆ இவ என் கையால பூ வாங்கி வைக்க போறாளா, என்னோட அவஸ்தை தெரியாம நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறாங்க மாறன்.
என்னங்க
போலாமா அக்கா போயிட்டு வரேன் அப்படின்னு வீரா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. மாறனும் வீராவும் வெளியில வந்ததும் ஆட்டோ பிடிக்கட்டுமாங்கிறாங்க. ஏங்க உங்க பைக்கு கோயிலுக்கு போகாதாங்கிறாங்க. இல்ல உனக்கு தான் என் கூட வந்தா பிடிக்காது, அதான் ஆட்டோ பிடிக்கலாமான்னு கேட்டேங்கிறாங்க. மாறன்.
அதெல்லாம்
உங்க கூட வந்தா ஒன்னும் இல்ல பைக் எடுங்கிறாங்க. மாத்தி மாத்தி பேசுறா பாரு அப்படின்ட்டு பைக் எடுக்கிறாங்க.
மாறன்
வண்டியில மாறன் பக்கத்துல வீரா உட்கார்றாங்க. ஐயோ இவ்வளவு டச் பண்ணுறது, வழக்கமா ஆட்டோல உட்காரும் போதே என்னை தள்ளி விட்டுட்டு உட்காருவா, இப்போ தோல்ல வேற கை போடுறா, இப்போ என்ன முடிவுல இருக்கானே தெரியலையேன்னு மாறன் குழப்பத்தோட வராங்க.
வா கடவுளே
நீ தான் காப்பாத்தணும்னு புலம்பிக்கிட்டு வராங்க மாறன். எங்க போலாங்க அப்படின்னு ஆசையா அன்பா சொல்லிட்டு வராங்க வீரா. வீரா மாறன் தோல்ல கை வச்சுட்டு வராங்க. வண்டி அவங்களுக்கும் தெரியாம பறக்கு.
இது
பாதியில போனதும் நீ இறங்கி வீட்டுக்கு போ, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வரேங்கிறாங்க. டேய் நாம வரும்போது ஒன்னா தானே வந்தோம், இப்போ ஒன்னா தானே வீட்டுக்கு போகணும், முதல்ல வீட்டுக்கு வண்டியை விடுங்கிறாங்க. ஐயோ விடமாட்டா போல இருக்கேன்னு மாறன் நினைச்சிட்டு இருக்கும்போது வீரா உட்காந்து அப்படியே கட்டி அணைச்சு கொண்டுக்கிறாங்க.
அச்சோ ஒரு மாதிரியே கூச்சமா இருக்குங்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் எந்த பொண்ணும் இப்படி கட்டி கோந்ததில்ல, நீ கட்டி அணைச்சு கோந்ததும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுங்கிறாங்க.
மாறன்
டேய் நடிக்காதடா, முதல்ல வண்டி எடுங்கிறாங்க வீரா.
டேய்
மூஞ்சி ஏன்டா ஒரு மாதிரியா வச்சிருக்க, சிரிச்சுக்கிட்டு வண்டி எடுங்கிறாங்க.
இவ
வெறுப்பா பேசினாலும் அப்போ உடம்புக்குள்ள ஜிவ்வுன்னு தான் இருக்கு. சரி ஜாலியா என்ஜாய் பண்ணலான்ட்டு மாறன் வண்டி எடுக்கிறாங்க.
ஆயிரம்
இருந்தா இருந்தாலும் இவ தானே நம்ம பொண்டாட்டிங்கிறாங்க. டேய் போன்னு சொன்ன நல்லங்கிறாங்க. ஆ போன போறேன்ட்டு போறாங்க.
பிருந்தாவும்
லட்சுமி அம்மாவும் வீட்டுக்கு வராங்க. அங்க ராஜேஷோட அம்மா தான் அடடே கண்மணி இங்க வந்து பாரு, யார் வந்திருக்கான்னு பாருங்கிறாங்க. கண்மணியும் வந்து பாக்குறாங்க. வாமா உள்ள வா, என்ன உன் சின்ன மகன் எப்படி வாழ்றான்னு பார்க்கலான்னு வந்தியாங்கிறாங்க.
ஏண்டி
ஏண்டி இப்படி பேசுறேன்னு கேட்குறாங்க. ஆமா நான் அவ்வளவு சொல்லியும் அப்பவும் நீ அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஜோடியை வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டியல்லன்னு கேட்குறாங்க கண்மணி.
மா
மாறனோட அத்தை ஒரு பக்கம் மந்திரம் போடுறாங்கன்னா நீ ஒரு பக்கம் மந்திரம் போட்டிருக்க, அப்படித்தானே நடந்ததுன்னு கேட்குறாங்க கண்மணிக்கு.
என் பேச்சு
நம்ம வீட்டுல மதிப்பே இல்லாம போச்சுங்கிறாங்க கண்மணி. சும்மா பேச்சுக்கு பேசணும்னு எல்லாம் இப்படி பேசாத கண்மணி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு முடிவு எடுத்துட்டாங்க, அது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானுங்கிறாங்க லட்சுமி. ரெண்டு பேரும் வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காங்கன்னா நம்ம ஏத்துக்கணும் கண்மணிங்கிறாங்க.
அவங்க
அப்படியெல்லாம் என்னால் ஏத்துக்க முடியாது, இப்ப நீ எதுக்கு வந்த அதை சொல்லுன்னு கேட்குறாங்க.
வீரமணி
கண்மணிக்காவையும் மாறன் மாமாவையும் விருந்து கலைக்கலான்னு வந்திருக்கோன்னு விருந்தா சொல்றா. ஓ அவங்க ரெண்டு பேத்துக்கும் தலவாழ இலை போட்டு விருந்து வைக்கலான்னு வந்தியாக்கும்.
ஆ
ஆமாடி உனக்கு செஞ்ச மாதிரி அவளுக்கும் செய்யணுமில்லங்கிறாங்க லட்சுமி.
அம்மா
நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, அவனெல்லாம் ஒரு ஆளு, இது ஒரு கல்யாணம், அவங்கள கூப்பிட்டு நீ விருந்து வைப்பியா?
கண்
மணி என்னதான் இருந்தாலும் மாறன் நம்ம வீட்டு மாப்பிள்ளை, கொஞ்சம் மரியாதையா பேசுங்கிறாங்க லட்சுமி.
அக்
அக்கா மாறன் மாமாவை இப்படி எல்லாம் பேசாதக்கான்னு சொல்றாங்க பிருந்தா.
ஆமா
அவன் ரொம்ப நல்லவன் பாரு, அவன் ஒரு பொறுக்கி, கல்யாணத்தை நிறுத்தினா துரோகி, அவனையெல்லாம் எப்படி உன்னால மன்னிக்க முடியுதுன்னு கேக்குறாங்க கண்மணி.
மக ஏண்டி
வீராவே மன்னிச்சுட்டா உனக்கு என்னடி வந்ததுன்னு கேக்குறாங்க லட்சுமி. வீரா மன்னிச்சாலும் என்னால இதை ஏற்றுக்கவே முடியாததை என்னால ஒத்துக்கவும் முடியாதுங்கிறாங்க.
இந்த கல்யாணம்
அக்கா மாறன் மாமா ரொம்ப நல்லவர் இருக்காங்கிறாங்க பிருந்தா.
விருந்தா உனைய
நான் அடிக்க போறேன், எப்ப பார்த்தாலும் அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேங்கிறாங்க.
கண்மணி
அவங்களுக்கு விருந்து வைக்கலான்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம், உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தோங்கிறாங்க. நான் இதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க கண்மணி.
இது
என்னோட முடிவு மட்டும் இல்லை, என் மாமனார் புருஷன் எல்லாத்தோட முடிவும் இதுதாங்கிறாங்க.
இதை பத்தி
பத்தி இனிமே இங்க பேசாத, நீ முதல்ல கிளம்புங்கிறாங்க கண்மணி. என்ன லட்சுமி இது, ஊரே உன் குடும்பத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்க, இந்த மாதிரியே நீயும் பண்றியே அப்படின்னு ராஜேஷோட அம்மா சொல்லிட்டு இருக்கும்போது வெளியில வீராவும் மாறனும் பைக்ல வந்து ஜம்முன்னு இறங்குறாங்க.
அதுக்கு பாரடி
என் சின்ன மருமகனையும் மகளையும் அப்படின்னு ஜாடியால கஞ்சாடியில காட்டுறாங்க லட்சுமி அம்மா. தலையை குனிஞ்சுக்கிறாங்க கண்மணி.
வீரா
வீராவும் மாறனும் ரெண்டு பேரும் கை கோர்த்துக்கிட்டு வர்றாங்க. பிருந்தாவை பார்த்ததும் பிருந்தா அப்படின்னுக்கிட்டு வர்றாங்க வீரா.
வீரா
உங்க ரெண்டு பேர்த்தையும் இப்படி பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமாங்கிறாங்க லட்சுமி அம்மா.
மாறன் மாமா
நீங்க நினைச்சதா சாதிச்சிட்டீங்களேன்னு கேட்கிறா பிருந்தா.
நான்
எங்கடி சாதிச்சேன்னு சொல்லிட்டு இருக்காங்க மாறன். அக்காவை எப்படியோ சமாதானப்படுத்திட்டீங்களங்கிறா பிருந்தா.
நான்
என்னமா பண்ணட்டும், ஒண்ணுமே தெரியாம நடிச்சிட்டு இருக்கேங்கிறாங்க கண்மணி.
ஏ கண்மணி
பாத்தியா அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா ஒத்துமையா இருக்காங்கன்னு. இதுக்கு மேலேயும் நான் உன் பேச்சை கேட்க முடியாது, அவங்க ரெண்டு பேர்த்தையும் விருந்து கூப்பிடுறதான் சரிங்கிறாங்க லட்சுமி.
மீ
முடியாதுமா, இதுக்கு நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். அவங்க ரெண்டு பேர்த்தையும் விருந்து கூப்பிட்டீங்கன்னா நான் இனிமே எப்பவுமே அந்த வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறாங்க கம்மா.
மாமணி
உங்களுக்கும் அக்காவுக்கும் நாளைக்கு கறி விருந்துங்கிறாங்க. ஓ இவ்வளவு நாளா என்னை பட்டினி போட்டதுக்கு இப்ப எல்லாம் சரி பண்ண போறீங்களாங்கிறாங்க.
ராமரன்
ராமச்சந்திரன் மாடியிலேருந்து வராங்க. இதை பார்த்தா மாறன் அப்பாடி ஆத்தாடி அடுத்த கண்டம் வருதே அப்படின்னு பாக்குறாங்க.
அடடே
ஆமா இப்பதான் வந்தீங்களாங்கிறாங்க. ஆமா நான் இப்பதான் வந்தாங்கிறாங்க. சரி என்ன விஷயம்னு கேக்குறாங்க. பிள்ளையும் மாப்பிள்ளையும் நான் விருந்து கலைக்கலான்னு வந்திருக்கேங்கிறாங்க.
பொண்ணு
லட்சுமியும் மாப்பிள்ளையும் அழைச்சு தான் ஏற்கனவே விருந்து பண்ணிட்டீங்கல்ல, இதுக்கப்புறமும் இன்னும் என்ன விருந்துன்னு கேக்குறாங்க. ஐயோ அண்ணா ராகவன் கண்மணியை கூப்பிட வரல, நான் வீராவையும் மாறனையும் கூப்பிட வந்தேங்கிறாங்க.
அவங்கள
கூட்டிட்டு போறதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும், கல்யாணம் தான் முறைப்படி செய்யல, ஏதோ இந்த மாதிரி சடங்காவது நான் முறையா செய்யணுமில்ல, அவங்க ரெண்டு பேர்த்தையும் முறையா அனுப்பி வைக்கணும்னு கேக்குறாங்க.
நீங்க
இந்த வீட்டுல கண்மணி ராகவன் இவங்க மூணு பேர்த்துக்கு தான் நான் பொறுப்பு.
காட்டி
நீ சொன்ன அந்த ரெண்டு பேர்த்த பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது, நான் முழுசா அவங்க ரெண்டு பேர்த்தையும் தண்ணி தொளிச்சு விட்டுட்டேன். நீ கூட்டிட்டு போறதுன்னா கூட்டிட்டு போமா, அவங்கள பத்தி எனக்கு எந்த ஒரு அவசியம் கிடையாது, அவங்கள நான் தடுக்க போறதும் இல்லைங்கிறாங்க.
ஐயோ
ஐயோ அண்ணா என்ன நான் இப்படி சொல்றீங்களேன்னு கேக்குறாங்க லட்சுமி.
ஏமா நானே அந்த பொண்ணு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டிய பொண்ணு இப்படி ஒரு குடிகாரனை கட்டிக்கிடுச்சேன்னு கவலைப்படுறேன், வேதனையில இருக்கேன், வேதனையில ஏமா நீ வெந்த நீ ஊத்துறேன்னு கேட்கறாங்க ராமச்சந்திரன்.
அண்ணா
மாறன் உங்க பிள்ளை தான், உங்க கண்ணுக்கு வேணா அவங்க தப்பா தெரியல, ஆனா உண்மையிலுமே மாறன் அப்படி தப்பான தம்பி கிடையாது, குணமான பையன் உங்க பையங்கிறாங்க.
நல்ல
அப்படி என்னதான் சொல்லி உங்களை எல்லாம் மயக்க வச்சிருக்கானோ எனக்கு தெரியலைங்கிறாங்க ராமச்சந்திரன்.
அப்படி
என்னதான் அவன் உங்க எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சுட்டான்னு கேட்கறாங்க ராமச்சந்திரன்.
மாமா
அவர் என்ன நல்லது செஞ்சாருன்னு தெரிஞ்சா நீங்க இப்படி எல்லாம் பேச மாட்டீங்கன்னு பிருந்தா சொல்றாங்க. அப்படி என்ன செஞ்சா சொல்லுன்னு கேட்கறாங்க.
பிருந்தா.
எல்லாரும் பாக்குறாங்க. பிருந்தா என்ன சொல்ல போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.